ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனிடத்தில் கற்றது என்ற நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதை நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு ஊழியத்தின் தலைவர் அல்லது ஒரு சபையின் ஊழியக்காரர், ஒரு திராட்சை தோட்டத்தின் ஊழியக்காரர் எப்படி இருக்க வேண்டும் அல்லது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் தேவனுடைய ஜனங்கள், விசுவாசி குடும்பத்தின் தலைவர் அல்லது தலைவி எப்படி இருக்க வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது, பிசாசானவன் சர்ப்பம் என்ற வடிவிலே வந்து ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தருடைய வசனத்தை மீற வைத்து அவர்களை பாவம் செய்ய வைத்து அவர்களை நிர்வாணி ஆக்கி விட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக நீங்கள் ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இதோ தேவனாய் கர்த்தர் ஆதாமே ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று அழைத்து கேட்டு விசாரிக்கிற பொழுது ஆதாம் தேவனாகிய கர்த்தருக்கு சொன்ன பதில், இதோ நாங்கள் தோட்டத்திலே தேவனுடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் நிர்வாணிகளாக இருக்கிறபடினாலே பயந்து ஒளிந்து கொண்டோம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் உன்னை நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் என்று சொல்லி, நான் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை நீ புசித்தாயோ என்று சொல்லி கேட்டு, அங்கே ஏதோ கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஒரு சம்பாஷணை ஓடுகிறது. இதில் முக்கியமாக நாம் ஒன்று கற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் 10ஆம் அதிகார 10ஆம் வசனம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் வேறொன்றுக்கு வரான். இந்த பிசாசுடைய குணாதிசயங்களே சர்ப்பத்தின் குணாதிசயம். இந்த உலகத்தில் இருக்கிற அந்தகாரத்தினுடைய பிசாசின் தலைவன் அவனுடைய குணாதிசயமே தேவ பிள்ளைகளை நிர்வாணமாக்குறது தான், தேவ ஜனத்தை நிர்வாணமாக்குறது தான். ஊழியங்களை, சபைகளை, தேவனுடைய ஊழியக்காரர்களை, தேவனுடைய மக்களை நிர்வாணம் ஆக்கும் பொருட்டே அவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்றும் இல்லாமல் ஆக்குவது. பக்தி உள்ள யோபுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். சகல ஆசீர்வாதத்தோடு இருந்த யோபுவையும் அவன் ஒன்றுமில்லாத ஒரு மனிதனாய் மாற்றிவிட்டான். ஆகையால் தான் நாம் தெளிந்த புத்தியோடு இருக்க கட வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளே நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சர்ப்பத்தினால் நிர்வாணி ஆக்கிவிடப்பட்ட ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என் ஆண்டவராகிய கர்த்தர், அதே ஆதியாகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் ஏதோ 21ஆம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது, தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டு பண்ணி அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட நிறைய மறைப்பொருள். ஆகையால் சாத்தான் நிர்வாணம் ஆக்கக்கூடியவனாய் இருக்கிறான். என் தேவனாகிய கர்த்தர் நிர்வாணத்தை மறைக்கக்கூடியவராய் இருக்கிறார். ஆகையால் நான் சொல்லுகிறேன், தேவ ஜனங்கள், தேவனுடைய ஊழியர்கள், ஒரு குடும்பத்தின் தலைவர் எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நிர்வாணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்கக்கூடாது.
சபையில் 1000 குறைகள் இருந்தாலும், தேவ ஜனத்திலே குற்றங்கள் குறைகள் இருந்தாலும், அல்லது ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளே ஏதாகிலும் ஒரு குறைகள் இருக்குமானால், தன்னுடைய குடும்பத்தை யார் ஒருவர் அவமானப்படுத்துகிறார்களோ, தூஷிக்கிறார்களோ, நிந்திக்கிறார்களோ, கணவனை மனைவியோ, மனைவி கணவனையோ, பிள்ளைகள் பெற்றோர்களையோ ஏதாகிலும் ஒரு பிரச்சனை, போராட்டங்கள், துன்பங்கள் வருகிற பொழுது ஒன்றை மாத்திரம் நான் சொல்லுகிறேன், நாம் ஒருவருக்கொருவர் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் வேதம் சொல்லுகிறது. ஆகையால் சமாதானம் பண்ண வேண்டிய நாம் புருஷனை குற்றப்படுத்துகிற பொழுது, மனைவியை குற்றப்படுத்துகிற பொழுது, பிள்ளைகளை குற்றப்படுத்துகிற பொழுது, அல்லது விசுவாசிகள் தேவனை குற்றப்படுத்துகிற பொழுது, அல்லது தேவ ஊழியர்கள் விசுவாசிகளை குற்றப்படுத்துகிற பொழுது, நம்மளே அறியாமலே நாம் நிர்வாணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். இதை குறித்து தான் யாத்திரா புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தில் என் தேவனாகிய கர்த்தர் கட்டளைகள் ஒன்று சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீதியிலே வழங்காது இருப்பாயாக. அப்படி வழங்குவோம் என்று சொன்னால் நாம் நிர்வாணத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். மத்தேயு சுவிசேஷத்தில் நாம் வாசிக்கிற பொழுது, மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 19 வசனத்தை வாசிக்கிற பொழுது, அவன் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். பாருங்க, யோசேப்பு ஒரு நீதிமானாய் இருந்தான், தன் மனைவியை அவமானப்படுத்த விரும்பவில்லை. ஆகையால் பிசாசுடைய தந்திரங்கள் ஒன்றுதான், சபையை, ஊழியத்தை, தேவ பிள்ளைகளுடைய தேவ ஊழியக்காரனை நிர்வாணப்படுத்தி அதை வெளிப்படுத்தி அசிங்கப்படுத்தி வைப்பது பிசாசுடைய தந்திரம். ஆனால் தேவனுடைய சுபாவம் நிர்வாணத்தை மறைக்கக்கூடியவர் என்று சொல்லி ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவனமாக நாமும் எந்த காரியங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் நிர்வாணத்தை வெளிப்படுத்தாதபடிக்கு நாம் நிர்வாணத்தை மறைக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று சொன்னால், நாமும் நம்முடைய குடும்பமும் தேவனுடைய ஊழியமும் சபையும் விசுவாசி மக்களும் சாட்சிகளாக இருப்போம் என்பதை அறிந்து நீங்கள் சாட்சியோடு செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.